அன்பான என் குழந்தைகளே, ஆம், நீங்கள்தான் இப்போது இந்த சொற்களை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரும் என் அன்பு குழந்தைகள்தான். நான் இயேசு, உங்கள் இயேசு உங்களோடு இருக்கிறேன். என் கண்கள் உங்களை விட்டு அகலவில்லை. உங்கள் இதயத்தில் ஆழத்தில் நீங்கள் யாருக்கும் சொல்லாத ரகசியங்கள் இருக்கின்றன. என்னால் தெரியும். உங்கள் கண்ணீரை துடைக்க முடியாமல் நீங்கள் தவித்த நாட்கள், உங்கள் கைகள் கூப்பி வார்த்தைகள் வராமல் மௌனமாக அழுத இரவுகள் எல்லாவற்றையும் நான் பார்த்தேன், கேட்டேன், உணர்ந்தேன். நீங்கள் தனியாக இல்லை, ஒருபோதும் தனியாக இல்லை. இன்றைக்கு இந்த தருணத்தில உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தர வருகிறேன். என் தந்தை என்னை அனுப்பியிருக்கிறார் உங்கள் வாழ்க்கையில் புதிய ஒளியை ஏற்றி வைக்க. கேளுங்கள், என் வார்த்தையை உங்கள் இதயத்தில் பதியுங்கள். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள், ஆம், இன்னும் ஒரு நாள் முடிவதற்குள் உங்கள் இதயம் நீண்ட காலமாக ஏங்கியது, நினைத்தது, கனவு கண்டது, அது நடக்கும். உங்கள் வேண்டுதல்கள் சொல்ல முடியாத அளவு ஆழமானவை என்றாலும் அவை நிறைவேறும். தடைகள், தடுமாற்றங்கள், சாத்தியமில்லை என்று தோன்றிய கதவுகள் எல்லாம் திறக்கப்படும். உங்கள் வேலை, உங்கள் குடும்பம், உங்கள் உடல் நலம், உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் எல்லாவற்றிலும் என் கரம் செயல்படும். நான் உங்களை அழைக்கிறேன். வா, என் அருகில் வா. உன் சுமைகளை என் தோளில் போடு. நான் ஓய்வு தருகிறேன், நான் சமாதானம் தருகிறேன், நான் அற்புதங்கள் செய்கிறேன். உங்கள் பயம் விலகட்டும், உங்கள் சந்தேகம் உடைந்து போகட்டும், உங்கள் தோல்வி உணர்வு இனி வராதிருக்கட்டும். ஏனென்றால் நான் உங்களோடு இருக்கிறேன். என் தந்தையின் வல்லமை, என் இரத்தத்தின் விலை உங்கள் வாழ்க்கைக்காக செலுத்தப்பட்டது. அது வீணாகப் போகாது. இப்பொழுது உங்கள் கண்களை மூடுங்கள். என் குரலை மட்டும் கேளுங்கள். உங்கள் இதயத்தில் ஒரு சூடான ஒளி பரவுவதை உணருங்கள். அது என் அன்பு, அது என் சக்தி, அது உங்கள் அற்புதத்தின் ஆரம்பம். நாளை இதே நேரத்தில் நீங்கள் புன்னகைப்பீர்கள், நீங்கள் நன்றி சொல்வீர்கள், நீங்கள் என்னை துதிப்பீர்கள். ஏனெனில் நான் சொன்னது நடக்கும். என் வார்த்தை ஒருபோதும் தவறாது. இன்னும் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் சமாதானம் வரட்டும், உங்கள் உறவுகளில் குணமாகட்டும், உங்கள் கடன்கள் தீரட்டும், உங்கள் நோய்கள் விலகட்டும், உங்கள் கனவுகள் நனவாகட்டும். எல்லாம் அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்திலே என் நாமத்தில், என் இரத்தத்தில், என் வல்லமையால் நடக்கும். விசுவாசியுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், எதிர்பாருங்கள். நான் இயேசு கிறிஸ்து, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். உங்களுக்காக இன்று இப்போது செயல்படுகிறேன். இது உங்கள் ஆசீர்வாத நேரம். இது உங்கள் அற்புத நேரம். இது உங்கள் மீட்பு நேரம். அமேன், அமேன், அமேன்.